எல்லாருக்கும் வணக்கங்க. காதலும் நோயே என்று ஒரு பெண் சொல்லுகிறாள். காதலும் நோயேன்னு சொல்கிற பெண் இருக்கின்றாள்னா, ஒன்று காதலித்து அந்த காதல் கைகூடாமல் போனால் அதிலே வருத்தப்படுவதற்கு இடம் இருக்கிறது. இங்கே அப்படி ஒரு வருத்தத்தை எந்த பெண் அடைந்தாள், அதனால காதலை நோய் என்று சொல்லுகின்றாள் என்று பார்த்தால், அந்த பெண்ணானவள் குறுந்தொகையினுடைய ஐந்தாவது பாடலிலே வருகின்ற தலைவிதான். தலைவனும் தலைவியும் பழகுகின்றார்கள். பிறகு அதற்கு பிறகு அவங்க வந்து வரை அதாவது திருமணம் செய்து கொள்வதற்கு காலத்தை நீட்டிக்கின்றான் தலைவன். அதை குறிப்பால் உணர்த்துகின்றார்கள் தோழியும் தலைவனும். அதற்கு பிறகு வரைவிடை வைத்து திருமணத்திற்காக பொருளீட்டுவதற்காக தலைவன் பிரிந்து போகின்றான். பிரிந்து போனதுக்கப்புறம் நீ எப்படி அந்த துன்பத்தை தாங்கி கொண்டிருக்கிறாய், தான் தாங்கிக்கிட்டு இருக்கேன்னு தோழி கேட்டபோது தலைவி சொல்கிறாள், பரவாயில்லை, எனக்காவது இங்கே எல்லாரும் இருக்கீங்க, என்னால் தாங்கிக்க முடியுது, ஆனால் பாவம் அவருக்கு தான் யாருமே இல்லை, எப்படித்தான் இந்த பிரிவை ஆற்றி இருக்கின்றாரோ பொறுத்துக்கிட்டு இருக்கிறாரோன்னு தலைவனுக்காக வருத்தப்பட்ட தோழியை பார்த்தோம். இப்போ அப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்போ இங்கே அவ அவ தான் சொல்கிறா காதலும் நோயே அப்படின்னு. இந்த பாடல் குறுந்தொகையினுடைய ஐந்தாவது பாடல். பாடியவர் நரிவெரு தலையார். திணை நெய்தல், பிரிவுக்காக வருத்தப்பட்டு நிற்பது. அடுத்தது வந்து கூற்று, அதை சொல்லுகின்றவள் தலைவி. துறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தோழி தலைவியை பார்க்கின்றாள். அந்த நள்ளிரவிலே கூட நிறைய நேரம் ஆயிடுச்சு, இரவு வந்து வீட்டிலே எல்லோரும் உறங்கி விட்டார்கள். இந்த தலைவியானவள் இன்னும் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு கொண்டிருக்கின்றாள். எழுந்திருக்கின்றாள், நடக்கின்றாள், மறுபடியும் படுக்கின்றாள், இன்னும் தூங்கவே இல்லை. அதை பார்க்கின்ற தோழி கேட்கிறா, என்ன நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு. அப்போ சொல்கிறா, இல்லை தூக்கம் வரலை. இப்போ ஏன் தூக்கம் வரலை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மேலே அவளால் பொறுத்துக்க முடியல, அதை மறைக்க முடியல, அதனால் உடைந்து சொல்லுகின்றாள். என்ன சொல்கிறான்னா, அதுகொள் தோழி காம நோயே, வதி குறுகு உறங்கும் இந்நிழல் புன்னை உடை திரை திவலை அரும்பும் தீநீர் மெல்லம் புலம்பன் பிரிந்தென பல்லிதழ் உன்கண் பாடொல்லாவே. புலம்பன் பிரிந்ததால், அதாவது நெய்தல் நிலத்திற்குரிய அந்த தலைவனுக்கு புலம்பன் என்று பெயர். அப்போது அவன் பிரிந்து போனதனால் என் க என்னுடைய கண்கள் தூங்கவில்லை. இப்போ தோழி லேசாக சிரிச்சிட்டு சிரிக்கிறா. நேற்றைக்கு என்ன சொன்னால், என்னால் பொறுத்துக்க முடியும், அவர் தான் பாவம் எப்படி பொறுத்துக்கிறாரோ தெரியாதுன்னா. இன்னைக்கு இவ உண்மையை ஒத்துக்கிறா. இதுகொள் தோழி காம நோயே, இதுதான் பிரிவு காதல் தருகின்ற நோயா, காதல் ஒரு நோய் தான் போல இருக்கு. நோய் எப்படி உடலை வருத்துகிறதோ, உடலை நோய் வருத்தும், அதன் காரணமாக உள்ளம் வருந்தும். இங்கே இந்த காதல் நோயானது உள்ளத்தை தைத்து உள்ளத்தை வருத்துகிறது. அந்த உள்ளத்தை வருத்துகின்ற காரணத்தினால் உடல் வருந்துகின்றது. இப்படி இதுதான் காதல் நோயா, இதுதான் பிரிவு துயரமா, அதை இப்பதான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றா. என்ன சொல்றா? நீ வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு சொன்ன, உண்மைதான். புன்னை நிழலில், புன்னை மரத்துல, புன்னை நிழல், புன்னை மரத்துல வந்து வெயில் காலத்துல வெயில் சமயத்துல பகல் நேரத்துல அது நிழல் கொடுக்குதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அது பலவிதமான பறவைகள் தங்குவதற்கு, கூடு கட்டி தங்குவதற்கு, வசிப்பதற்கு இடம் தருகிறது. குருகுகள் எல்லாம் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றன. இரவு வந்து விட்டது. குருகு என்று சொன்னால் நாரை, அன்னம் போன்ற பறவைகள் எல்லாம், கொக்கு போன்ற பறவைகள், எல்லா விதமான பறவைகளையும் குறிப்பதற்கு ஒரு பொது சொல்லாக கூட குருகு என்பது பயன்படுத்தப்படுகிறது. அப்போ குருகு, நாரை, கொக்கு போன்ற பறவைகள், நீர்நிலைகள் இருந்தாலே இவையெல்லாம் இருக்கும். மீன்களை பிடித்து உண்பதற்காக வரும். நெய்தல் நிலம் என்று சொன்னால் கடலை சார்ந்த இடம். அப்போது அந்த கடலை சார்ந்த இடம், அந்த கடற்கரையை ஒட்டி புன்னை மரங்கள் எல்லாம் வளர்ந்திருக்கின்றன. அந்த புன்னை மரங்கள் எல்லாம் இந்த நாரைகள், கொக்குகள் போன்றவற்றிற்கெல்லாம் தங்குவதற்கான இடத்தை தருகின்றன. கிளைகள், அந்த கிளைகளிலே எல்லாம் இவை தங்கி இருக்கின்றன. அப்போ அங்கே தங்கி இருக்கின்ற இந்த குருகுகள் எல்லாம், நாரை, கொக்கு போன்ற இவையெல்லாம் கூட உறங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த நள்ளிரவிலே ஊரே அமைதியா இருக்குது. ஆனால் என்னை போலவே நான் அவனுடைய பிரிவு துயரி துயரத்தினால், இந்த காதல் தந்த நோயினால் நான் வருத்தமுற்று தூங்காமல் இருக்கின்றேன். என்னை போலவே இந்த கடல் அலை கூட தூங்கவே இல்லை. நெய்தல் நிலம்னா கடல் அலைன்னு கடல்னு பார்த்தோம். கடலில் அலைகள் எழுந்து எழுந்து வந்து கரையிலே ஓயாமல் மோதிக்கொண்டே இருக்கும். அப்போ மோதிக்கிட்டே இருக்கிற அந்த புன்னை நிழலை ஒட்டி இருக்கின்ற அந்த கரையிலே மோதுகின்ற அலைகள் எல்லாம் அப்படியே உடைந்து திவலைகளாக, அப்படியே தண்ணீர் துளிகளாக தெறிக்கின்றன. அப்படி தெரிச்சு வரும்போது பார்த்தாக்கா எப்படி இருக்குதுன்னா, இவளுடைய கண்களிலிருந்து வழிகின்ற கண்ணீர் முத்துக்கள் போல அந்த கடலினுடைய அலைகள் எல்லாம் கரையிலே மோதி அவை துளி துளியாக சிதறுகின்றன என்று என்னைப் போலவே கடல் கூட உறங்காமல் இருக்கிறது. ஆனால் மற்ற எல்லோருமே, பறவைகள் உட்பட எல்லோருமே உறங்கி விட்டார்கள். இதுதான் காதல் நோயா என்று இந்த தலைவியானவள் கேட்கின்றாள். நாளைக்கு நாம் வேறொரு அருமையான பாடலோடு சந்திப்போம்.